ஏய் பெண்ணு குடுறா தம்பி, பேனா கொடு, சீக்கிரம் குடுறா.
ம்
I love you சித்தி. நான் எழுதுறேன். நான் வந்து நான் வந்து எங்கள் சித்திக்கு இன்னைக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன்.
ஐயோ, இந்த நாள் பார்த்து பேனா காணாமே.
அதுக்காக தான். பேனா.
இருக்கா?
I love you சித்தி. சங்கீதா சித்தி தமிழ் எழுதுறா.
சங்கீதா இந்த மாதிரி தான்.
ஆ
ம்
சித்தி.
தமிழ் தகராறு.
ஆ கொடு சித்தி. ஆ
நானும் அங்கே.
ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் வந்து எங்கள் சித்தி, நான் வந்து ஈரோடுக்கு வந்திருக்கேன். ஈரோட்டில் வந்து பவானிக்கு வந்திருக்கேன் எங்கள் சித்தி வீட்டுக்கு. எங்கள் சித்திக்கு வந்து நான் ஒரு சென்னையிலேருந்து ஒரு கிஃப்ட்டு கொண்டுட்டு வந்தேன். சரி, அந்த கிஃப்ட்டை அவங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக காட்டணும். அதனால் டவல் போட்டு மூடி வச்சுருக்கேன். இருங்க, அவங்களோட ரியாக்ஷன் எப்படின்னு பார்ப்போம்.
காய்ஸ் வந்துட்டாங்க.
ஹாய் நண்பர்களே, வந்துட்டாங்க எங்கள் சித்தி. ஃபேன் ஆஃப் பண்ணுங்க. ஃபேன் சவுண்டு கேட்குது.
வாங்க வாங்க வாங்க.
தம்பி, இது புளியா என்ன வெட்டி எழுதி தம்பியா?
ஆ சும்மா
என்ன சும்மா இப்போ இந்த வீடு கட்டுறது எங்களுக்கு நான் வெளியில் இருந்து.
சித்தி இன்னும் வீட்டுக்குள்ளேயே வரல, வெளியே வெளியே.
ம் இந்த வாரங்கெல்லாம் அங்கெல்லாம் ஃபுல்லாக ரெடியாக பண்ணி வந்துருக்கேன். ஆ பூச்செடி தான்.
ஏ என்னது
இவங்க தான் எங்கள் சித்தி. என்னை பெத்த அப்பாவோட பெரியம்மா பையனோட மனைவி இவங்க தான். இவங்க தான் என்னோட செல்ல சித்தி. அப்படி
என்ன பண்ணிட்டு இருக்கு?
டவல் எடுங்க.
உங்களுக்கு தான் கிஃப்டாமா?
என்ன வேலை பண்ணிட்டு இருக்க? என்னது இதெல்லாம்?
கொடுங்க சித்தி, இங்கே வாங்க. கேமரா இங்கே தான் இருக்கு.
என்னது?
ஓப்பன் பண்ணுங்க.
எனக்கு இதெல்லாம் வாங்கி
ஏ தம்பி
ஏய் வா தம்பி,
நீங்க நீங்க வாங்குங்க, நீங்க தான் வாங்குங்க.
வா,
வா நீ வா.
என்ன பண்ணிட்டு இருக்க நீ? வாசுதா வாசுதா, முன்னுக்கு வா.
வாங்க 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 அத்தை, வாங்க வாங்க.
இதெல்லாம் கூட பரவாயில்ல, இன்னொரு இருக்குதாமா?
ஓப்பன் பண்ணுங்க.
ஏ நீ பெரிய தம்பி, உனக்கு கரெக்டாக எனக்கு கரெக்டாக தெரியும். என்ன பண்ணுறது? கால் கட்சி பாருங்க பாத்தியா? கரெக்டாக வரல. அந்த சித்தப்பா வரைக்கும் போய் உட்காந்து போப்பா.
இதுக்கு தான் நேரம் அங்கே கூட்டு வரல, இங்கே கூட்டு வந்தது.
ம்
நல்லா
அருமை அருமை. Thank you.
இங்கே பாருங்க, எங்கள் சித்திக்காக நான் வந்து இந்த ஃப்ரேம் கொண்டுட்டு வந்தேன்.
நன்றி.
நல்லா இருக்கான்னு நீங்கள் வீடியோ பார்த்து சொல்லுங்கள். நல்லா இருக்கா சித்தி?
சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு, அருமையாக இருக்கு.
பிடிச்சிருக்கா? ஆ, என் மக வாங்கி கொடுத்தாருன்னு எல்லாரும் வந்து எல்லாருக்கும் சொல்லணும், சரியா?
Thank you. அருமையாக சூப்பராக இருக்கு.
ஆ, இந்தாங்க இன்னொன்று, அதையும் ஓப்பன் பண்ணுங்க.
நன்றி. என்ன பண்ணுற?
மெதுவா மெதுவா.
ம்
ம்.
நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு.
ஆ, இந்த சைடும் தலை இருக்கு சித்தி.
ரெண்டு பக்கமும்.
ஆ, நானும் இப்போதான் பார்க்குறேன்.
ஆமாம், ம்
வாங்கின கூட எனக்கு தெரியல. கேமரா கிட்ட காட்டுங்க, வாங்க பக்கத்தில் வாங்க.
இந்த அருமையாக இருக்குது, நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா? ஓகே. எங்கள் சித்திக்காக நான் வந்து இந்த ஃபோட்டோ பெருமாள் படமும் இந்த விநாயகரும் நான் வாங்கிட்டு வந்தேன்.
ம்
பிடிச்சிருக்கா?
சூப்பராக இருக்கு, அருமை.
அப்படின்னா ஒரு முத்தம் கொடுங்க. Okay, thank you,
Thank you. நன்றி நன்றி.
ஏ நாலு Vinayagar இருக்கு.
love you சித்தி.
ஆ thank you. ம் ஓகே.
இந்தாங்க, எங்கே மாட்டணுமோ மாட்டிக்கோங்க. ஆ,
தம்பி, அப்படியே மேலே வச்சிரு தம்பி அப்படியே.
ம், நல்லா இருக்கு.
மேலே வச்சு கையை வச்சு.
ம் பாய்.
Okay, bye.